ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி சண்டே, நம்ம வீட்டில் மதிய லஞ்சுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்துட்டு மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு தேவையான அளவு மட்டன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்துட்டு தேவையான அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கறி மசாலா பட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்ல நல்லது, கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பெருஞ்சோம்பு கொஞ்சம் சேர்த்துட்டு அது கூடவே வந்துட்டு கறி மசாலா பட்டை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். கறி மசாலா பட்டை சேர்த்துட்டு க அது கறி கரிஞ்சு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு வெங்காயம் சேர்த்துடணும். கறி மசாலா பட்டை சேர்த்த உடனே வெங்காயம் சேர்த்துடணும். அப்போ தான் வந்துட்டு அந்த ஃப்ளேவர் வந்துட்டு நல்லாயிருக்கும். அந்த கறி மசாலா பட்டை கரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ளேவர் வந்துட்டு சுத்தமாக நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு பத்து இருபது வெங்காயம் இருபது வெங்காயம் இருக்கும், நல்லா உரித்து வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே வந்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து உருவி போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்துட்டு வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை வந்துட்டு சேர்த்தாச்சு. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துட்டு இதுக்கப்புறம் தான் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு சேர்க்க போகிறோம். இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வந்துட்டு அடுத்து மட்டன் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு எப்பயுமே மட்டன் வேக வச்சு தான் வைப்பேன். இந்த டைம் வந்துட்டு மட்டன் வதக்கி விட்டு ஒரே தாளிப்பாக தாளித்து மட்டன் குழம்பு வைக்க போகிறேன். அதான் வந்துட்டு ஸ்பெஷல். இந்த குழம்பு வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சின்ன வயசுலலாம் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி தான் வச்சு கொடுப்பாங்க. அந்த ஸ்டைலில் வந்துட்டு இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா மட்டனை சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் மட்டன் வெந்து கொஞ்சம் அந்த சொத சொதப்புன்ட்டு வந்துட்டுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் மசாலாலாம் சேர்த்து நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். ஸோ மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அதனால் வந்துட்டு நம்ம வதக்கும் போதே ஒரு கால் மணி நேரத்துக்கிட்ட வதக்கி செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். சீக்கிரத்தில் வெந்துடும். அதுக்காக தான் அந்த வதக்கும் போதே கறி பாதி வெந்துடும். அதுக்காக கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இப்போ மசாலா பொடி சேர்த்துருக்கேன். என்ன மசாலா சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மசாலா தூள், அதுக்கப்புறம் மட்டன் மட்டன் மசாலா தூள், கரம் மசாலா தூள், இது மூணு மசாலா தூளும் சேர்த்துட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இது கூட வந்துட்டு மட்டன் குழம்புல உருளைக்கிழங்கு போட்டு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் வந்துட்டு மட்டன் குழம்புல போட்டு வச்சா அந்த மட்டனோட ஃப்ளேவர் வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
உப்பு வந்து எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் மறுபடியும் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு இந்த அடுத்து வந்து குழம்பு கொதித்து மட்டன் நல்லா வேகணும். இப்போ எனக்கு வந்துட்டு குழம்பு கொதித்து மட்டன் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றணும். ஃபஸ்ட்டே தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டோம்னா அது வந்துட்டு சரிப்பட்டு வராது. கொஞ்சம் மழு மழுன்னு இருக்கிற மாதிரி அந்த குழம்போட டேஸ்ட்டே கெடுத்துரும். லாஸ்ட்டு தான் வந்துட்டு தேங் தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றணும். குழம்பு கொதித்து மட்டன்லாம் வெந்ததுக்கப்புறமா அந்த எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டேன். தேங்காய் கூட ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு கொஞ்சமாக கசகசா சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி ஊற்றிட்டோம்னா டேஸ்ட்டும் வாசனையும் செம்மையாக இருக்கும். அவ்வளோதான். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு நம்ம வந்துட்டு குழம்பு நல்லா கல கல கலன்னு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி இலையை லாஸ்ட்டாக தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான மட்டன் குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிரும். சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் மதியம் லஞ்ச் இருந்தால் பார்த்துக்கங்க. சுட சுட சாதம், சூடான மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு மட்டன் சுக்கா. இதுதான் வந்து எங்களோட லஞ்சு. ஸோ உங்கள் வீட்டிலலாம் என்ன Sunday spacial, என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா நம்ம சேனலை வந்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மட்டன் குழம்பு கண்டிப்பாக நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, டாட்டா, பாய்.